ஹாய் வணக்கம். Day 5 chutney உளுத்தம் பருப்பு சட்னி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், தேங்காய், வெங்காயம், புளி, உப்பு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எடுத்து வச்சிருந்த உளுத்தம் பருப்பை போட்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கலாம். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துடலாம். தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் ஜஸ்ட் அரைச்சா போதும். இது கூட புளி, உப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் வதங்கிடுச்சு. இதே அதை தேங்காவோட நம்ம சேர்த்துட்டு அதே சூட்டில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்ச அந்த தேங்காவோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை. நல்லா சூடான இட்லியோட சர்வ் பண்ணி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.